அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த நோன்பு வச்சுட்டு ஓதுறா மாதிரி நிறைய துவாக்கள் மற்றும் திக்ருகளை நம்ம சேனலில் பார்த்துட்டு வரோம். வழக்கமாக நோன்புனாலே சஹர் நேரத்தில் அதிகமாக துவா செய்வாங்க. அதே போல் நோன்பும் திறக்கு நேரத்தில் அதிகமாக துவா செய்வாங்க. ஏன்னா இந்த ரெண்டு நேரங்களில் கேட்கப்படும் துவா மறுக்கப்படாமல் கபூலாகும். அதனால் அந்த நேரத்தில் அதிகமாக துவா செய்வாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நோன்பு திறந்த பிறகு ஓத வேண்டிய ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் அந்த விஷயத்த மறந்துருப்பீங்க. ஏன்னா நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி துவாக்கள் திக்ருகள் எடுத்து இருப்பீங்க. ஆனால் நோன்பு திறந்துட்டு இந்த துவாவை ஓதாமல் ஸ்ட்ரைட்டாக அப்படியே மஹ்ரிப் தொழ போயிடுவீங்க. இனி இந்த துவாவை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்ட எல்லாமே கைகூடி வரும். எல்லா நல்ல செய்திகளும் உங்கள் வீடு தேடி வரும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவா. அந்த துவாவோட பொருளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் நான் துவா சொல்லிடுறேன், பிறகு நான் பொருளை படித்து உங்களுக்கு காமிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு இந்த ஒரு துவா எந்த அளவுக்கு உதவி செய்யும் அதையே நான் சொல்கிறேன். அவசியம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நோன்பு திறந்துட்ட பிறகு இந்த துவாவை ஓதுறத ஒருபோதும் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த துவா கை கொடுக்கும். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. தாகம் தணிந்தது, நரம்புகள் நனைந்தது, அல்லாஹ் நாடினால் கூலியும் கிடைத்துவிடும். நோன்பு திறந்துட்ட பிறகு தண்ணி, ஜூஸ் நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்றீங்களோ அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. இந்த துவாவின் அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது தாகம் தணிஞ்சது, தாகம் ஃபுல்லாக இருக்கும். காலையிலேருந்து நோன்பு வைக்கிறோம்ல, தண்ணி தாகம் இருக்கும். அந்த தண்ணி குடிப்பதன் மூலமாக அந்த தாகம் தணிஞ்சிருக்கும், நரம்புகள் எல்லாம் நனைஞ்சிருக்கும். இதன் மூலமாக அல்லாஹ் நாடினால் கூலியும் கிடைத்துவிடும். அதாவது கூலி, இதற்கான கூலி அல்லாஹ் நாடினால்தான் கூலி கிடைக்கும். அல்லாஹ் நாடாவிட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் நாட்டம் மிக முக்கியம். அதனால தான் எந்த ஒரு காரியத்தை நாம் செய்யறதா இருந்தாலும் செய்ய போறதா இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை அதிகமாக சொல்லும். இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நம்ம சொல்லாத ஒரு செயல் கண்டிப்பாக தடைப்பட்டு போயிடும். நீங்கள் வேணால் நிறைய நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் சில விஷயங்களை விட்டுருப்பீங்க, அந்த ஒரு செயல் தடங்கலாய் போயிட்டுருக்கும். இன்ஷா அல்லாஹ் ஒரு முடியாத ஒரு காரியமாக இருந்தால் கூட இன்ஷா அல்லாஹ் அப்படி சொல்லி நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் அதை நடத்தி தருவான்.
காலையிலேருந்து எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நோன்பு வச்சிருக்கோம். அந்த நோன்புல நாம என்ன தவறுகள் செஞ்சிருப்போம், ஏதாவது பிழைகள் இருக்குமா சொல்லிட்டு நமக்கு அறியாமல் நிறைய நடந்திருக்கும், நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம், நிறைய தவறுகள் நடந்திருக்கும். அந்த நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா என்பது நமக்கு தெரியவே தெரியாது. அல்லாஹ் மட்டுமே அறிந்த ஒரு விஷயம். அந்த ஒரு நோன்பை அல்லாஹ் ஏத்துக்கணும். இந்த ஒரு துவா அதை நிறைவேற்றி தரும். ஏன்னா நம்ம மனசார அல்லாஹ்வை நினைக்கிறோம், நோன்பு திறந்துட்டோம் அல்லாஹ்வை நினைக்கிறோம், நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி துவா செய்கிறோம். அதே போல நோன்பு திறந்துட்டோம் மறக்காம அல்லாஹ்வை நினைத்து இதற்கான கூலி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு உறுதியா நம்ம நம்புறோம். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறோம். பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை நம்பியவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். நீங்க கேட்ட எல்லா துவாக்களையும் இதன் மூலமாக நிறைவேற்றி தருவான். உங்கள் நோன்புகளை ஏத்துப்பான், உங்களுடைய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வான். அதனால இந்த ஒரு துவாவை ஓதாதவங்க இன்று முதல் இன்ஷா அல்லாஹ் ஓத ஆரம்பிங்க. இந்த நோன்பு வச்சுட்டு நீங்க என்னெல்லாம் துவா செஞ்சீங்களோ, என்ன ஹாஜத்து எல்லாம் அல்லாஹ்விடம் நிறைவேற வேண்டி கேட்டீங்களோ, எந்த கஷ்டம் எல்லாம் தீர வேண்டி துவா செஞ்சீங்களோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தீர்த்து வைப்பான். எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி வைப்பான். எல்லா பிரச்சனைகளையும் நல்லா ஒரு சுமூகமா உங்களுக்கு முடிச்சு வைப்பான். ஒரு நல்ல ஒரு செய்தி இன்ஷா அல்லாஹ் உங்க வீடு தேடி வரும். எல்லாமே நல்லதா நடக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறந்த பின் இந்த துவா ஓதியதாக ஹதீஸ் இருக்கு. சில ஹதீஸ்கள்ல பலஹீனம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இதனுடைய பொருள் ரொம்ப சிறப்பா இருக்கிறதால நாம தனியா இதை ஓதிக்கலாம். ஓதி அதன் மூலமா பலன் பெறலாம். அல்லாஹ் நமக்கு தருவான், கூலி நிச்சயம் தருவான் என்ற நம்பிக்கையுடன் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவான். நீங்க கேட்ட காரியம் எல்லாம் இந்த நோன்போட நோன்பா உங்களுக்கு நிறைவேறணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.